Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கஷ்டங்களுக்கும் கவலைகளுக்கும் மருந்தாக நான் இருக்கிறேன் என்பதை உணர்த்துவதற்காக பலமுறை உன்னை தேடி நான் வந்திருக்கிறேன். ஆனால் உன் கஷ்டமும் கவலையும் உன்னை சூழ்ந்து திரையாக மறைத்துக் கொண்டு என்னை நீ உணர முடியாமல் செய்துவிட்டது. அது எப்படி சாத்தியம் என்று கேட்கிறாயா? என் பிள்ளையே, மனம் முழுவதும் கவலையோடும் என்ன செய்வதென தெரியாமல் நீ குழம்பிக் கொண்டே இருந்தால் எப்படி என்னை உன்னால் உணர முடியும்? அதனால்தான் உன்னுடைய இந்த மனத்திரையை அகற்றி உனக்கு நல்லது செய்வதற்காக உன் வீட்டிற்கே வந்தேன். நீ கவலைப்படாதே குழந்தையே, இது அனைத்தையும் நான் உனக்கு சரி செய்து கொடுக்கிறேன். உன் வேதனையே உனக்கு நெருங்கிய உறவுகளும் உனக்கு பிடித்தவர்களும் கூட உணரவில்லையே என்று நீ வருத்தப்படாதே. உன் வேதனைகளை என் கைகளில் ஏந்திக் கொண்டு அதற்கு பதிலாக இன்பமாக மகிழ்ச்சியான வாழ்க்கையை உனக்கு தருகிறேன். நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உன் பிரச்சனைகளை என் சக்திகளால் முடித்து காட்டுகிறேன். இனி கலங்காதே, உன் வாழ்க்கையில் புதிய மாற்றத்தை நான் தொடங்கி வைப்பேன். உன் வேண்டுதல்கள் எல்லாமே நிச்சயமாக நான் உனக்கு நிறைவேற்றி தருகிறேன். தைரியமாக இரு, மனம் கலங்காமல் இரு. உன் நம்பிக்கையான பலனை நான் நிச்சயமாக உனக்கு கொடுத்தே தீருவேன். என் பிள்ளையான நீ எதிலும் தோற்று போகக்கூடாது, உயர்ந்து வாழ வேண்டும். மற்றவர்களின் கண்முன்னே உன் வாழ்க்கை அந்தஸ்தோடு இருக்க வேண்டும் என்றுதான் ஒவ்வொரு முறையும் நான் உன்னை தேடி வருகிறேன். என் மீது உனக்கு நம்பிக்கை குறைந்தாலும் சரி, உன் அன்னை உனக்கு வேண்டியதை செய்யாமல் ஒருபோதும் இருக்க மாட்டேன். நான் உனக்கு தேவையானதை செய்து உன்னை சந்தோஷப்படுத்தும் நாளில் நீயாகவே என்னை தேடி ஒரு நாள் வரத்தான் போகிறாய். அந்த கணத்தில் நீ என்னை முழுமையாக புரிந்து கொள்வாய். உனக்கான நல்லதை நான் நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன். என் குழந்தையான உன் வாழ்வில் ஒருபோதும் கண்ணீர் சிந்த நான் அனுமதிக்க மாட்டேன். பிள்ளையே, கண்களை துடைத்துக் கொண்டு உன் வாழ்க்கையை சிறப்பாக ஆரம்பி. புதிய வாழ்க்கையில் கஷ்டங்கள் உன்னை நெருங்காமல் நான் பார்த்துக் கொள்கிறேன். உனக்கு துணையாக உன் வீட்டிற்கு வந்து நான் அமர்ந்து விட்டேன். இனி எல்லாம் சுபமாக நடக்கும். உன் விருப்பப்படியே அனைத்தையும் நடத்தி கொடுப்பேன். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.